ஹாய்ங்க, இன்றைக்கி ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு ஃபேஸ் பேக் தான் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இதை வந்து வெறும் டுவெண்ட்டி மினிட்ஸ் மட்டும் உங்கள் ஃபேஸில் வச்சுருந்தீங்கன்னா போதும், மேஜிக் மாதிரி உங்கள் முகம் நல்லா பிங்க் கலரில் மாறிடும்.
ஹாய்ங்க, இப்போ நம்ம பார்க்க போகிற இந்த ஃபேஸ் பேக் வந்து நான் என் ஃபேஸில் அப்ளை பண்ணிவிட்டு ஃபேஸை நல்லா வாஷ் பண்ணிட்டேன். ஃபேஸ் எப்படி இருக்குது பாருங்கள், எவ்வளோ க்ளோவாக இருக்குது. எனக்கே ஆச்சரியமாக இருக்குது, என்னுடைய ஃபேஸ் தானா அப்படின்ட்டு. அந்த அளவுக்கு நல்லா பிரைட்டாக மாறிடுச்சு. எந்த அளவுக்கு நீங்கள் டார்க் ஸ்கின் டோனாக இருந்தாலும் பரவாயில்ல, இந்த ஒரு பேக்கை மட்டும் உங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணிட்டு பாருங்கள், நல்லா வந்து இம்ப்ரூவ் ஆயிருக்கும். கண்டிப்பாக இதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இப்போ இந்த பேக் வந்து எப்படி ரெடி பண்ணுறது, இதை எப்படி நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ணுறது அப்படின்றத நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்த்துட்டு வந்துடலாம். இப்போ நம்ம ஃபேஸ் பேக் ரெடி பண்ணுறதுக்கு என்ன எடுத்திருக்கோம் அப்படின்னா, இந்த பீட்ரூட் தாங்க எடுத்திருக்கோம். இவ்வளோ பெரிய பீட்ரூட் நமக்கு தேவையில்லை, ஒரு கால் வாசி பீட்ரூட் இருந்தால் நமக்கு போதும். இந்த பீட்ரூட் மேல் பகுதி நம்ம கட் பண்ணிடலாம். அதுக்கு முன்னாடி நல்லா வாஷ் பண்ணிடுங்க. இப்போ நமக்கு இந்த அளவுக்கு பீட்ரூட் இருந்தால் போதும். இந்த பீட்ரூட் நம்ம துருவிட்டு எடுத்துக்கலாம். நல்லா துருவிட்டிங்கன்னா உங்களுக்கு ஜூஸ் எடுக்க ஈஸியாக இருக்கும். இதுவே நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுக்க வேண்டாம். இந்த மாதிரி துருவி நீங்கள் எடுத்தீங்கன்னா ரிசல்ட் நல்லாயிருக்கும் உங்களுக்கு. கால்வாசி பீட்ரூட் எடுத்தீங்கனாலே உங்களுக்கு போதும். பாருங்க, நல்லா துருவி எடுத்தாச்சு. இந்த அளவுக்கு நமக்கு இருந்தாலே போதும். இப்போ இதை வந்து நம்ம நல்லா பிழிஞ்சு ஜூஸ் மட்டும் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பவுலில் நம்ம ஏதாவது வடிகட்டி வச்சு இந்த மாதிரி லைட்டாக அந்த மாதிரி கையிலேயே நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. நீங்கள் வேணும்னா இப்படி உங்களுக்கு கஷ்டமாக இருக்குது அப்படின்னா தாராளமாக நீங்கள் வந்து மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி கூட நீங்கள் எடுத்துக்கலாம். ஆனால் நீங்கள் மிக்சியில் போட்டு அரைச்சி எடுக்கிறதோட இந்த மாதிரி நீங்கள் ஜூஸ் எடுத்தால் உங்களுக்கு நல்லாயிருக்கும். உங்களுக்கு ரிசல்ட் வந்து நல்லா கிடைக்கும். அதுக்காக தான் சொல்கிறேன். அவ்வளோதான், இது நமக்கு தேவையில்லை. இந்த ஜூஸை மட்டும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள் கலர் எப்படி இருக்குது பாருங்கள். நல்ல ஒரு டார்க் கலரில் சூப்பராக நமக்கு ஜூஸ் கிடச்சிருக்கு. நீங்கள் இந்த மாதிரி டைரெக்டாக வந்து இதை துருவி பிழிஞ்சு எடுக்கும்பொழுது நல்லா ஒரு டார்க் கலரில் நமக்கு ஜூஸ் கிடைக்கும். பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. இப்போ இது கூட நம்ம என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா ஹனி தான் ஆட் பண்ண போகிறோம். அரை ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் ஹனி சேர்த்துக்கோங்க. நல்லா கலந்து விட்டுடலாம். உங்களுக்கு ஹனி இல்லை, அவசரத்துக்கு பயன்படுத்துறதுக்கு இல்லை அப்படின்னா தாராளமாக நீங்கள் சுகரை கூட நான் மிக்சியில் போட்டு நல்லா பொடி பண்ணிவிட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு இதில் வந்து சுகர் பொடி சேர்த்துக்கலாம். நீங்கள் முழு சுகராக சேர்த்திங்கன்னா கொஞ்சம் அது வந்து கரையிறதுக்கு லேட் ஆகும். இதுவே பொடியாக ஆட் பண்ணும்பொழுது உங்களுக்கு ஒரு கன்சிஸ்டன்சி கொஞ்சம் திக்காக இருக்கும். அது மட்டும் இல்லை, ஈஸியாக கரைஞ்சிரும்.
ரைஸ் ஃப்ளார் தான் சேர்க்க போகிறோம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு ரைஸ் ஃப்ளார் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு ரைஸ் ஃப்ளார் சேர்த்துக்கோங்க. இந்த ரைஸ் ஃப்ளார் வந்து உங்களுக்கு நல்லா நைஸாக இருக்கணும், கொர கொரன்னு இருக்கக்கூடாது. நல்லா நைஸாக இருக்கிற ரைஸ் ஃப்ளாராக பார்த்து பார்த்து சேர்த்துக்கோங்க. அப்போ தான் உங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். இல்லைனா ரொம்ப கொர கொரன்னு இருந்தால் ஸ்க்ரப் மாதிரி இருக்கும் உங்களுக்கு. இப்போ நம்ம எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். எப்படி இருக்குது பாருங்கள், பார்க்குறதுக்கு ரொம்ப ஈஸியாக நம்ம ப்ரிப்பேர் பண்ணிடலாம். இதை வந்து நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு கூட தாராளமாக யூஸ் பண்ணிட்டு வரலாம். உங்கள் ஃபேஸை வந்து நல்ல ஒரு பிரைட்டாக்கி கொடுக்கும். பார்க்குறதுக்கு நல்ல மில்க் ஒயிட் கலரில் உங்கள் ஃபேஸ் வரும். நல்லா பிங்கிஷ் க்ளோவாக இருக்கும் உங்கள் ஃபேஸு. இப்போ பாருங்கள், என்னுடைய ஃபேஸில் நான் இதை அப்ளை பண்ணி காட்டுறேன், எந்த அளவுக்கு நல்லா ஒரு பிங்க் கலரில் சேஞ்ச் ஆகுது அப்படின்ட்டு. சூப்பராக இருக்கும் இந்த ஃபேஸ் பேக். இதில் தேவைப்பட்டால் நீங்கள் லெமன் கூட ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து ஒரு ஃபியூ ட்ராப்ஸ் லெமன் சேர்த்துக்கிறேன். இதில் ஆஃப் லெமன் மட்டும் எடுத்துட்டு நம்ம அந்த சீடெல்லாம் எடுத்துடணும். இல்லை, ஃபியூ ட்ராப்ஸ் மட்டும் சேர்த்துக்கோங்க, போதும். இந்த அளவுக்கு சேர்த்துக்கிட்டீங்கனாலே உங்களுக்கு போதும். இப்போ பாருங்கள், நமக்கு சூப்பரான பேக் வந்து ரெடி ஆயிடுச்சு. உடனே நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ணிக்கலாம். எப்படி இருக்குது பாருங்கள் கன்சிஸ்டன்சி. இப்போ நம்ம அப்ளை பண்ணலாம் ஃபேஸில். இப்போ நமக்கு ஃபேஸ் பேக் ரெடி ஆயிடுச்சு. அப்ளை பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ப்ரஷ் எடுத்துக்கோங்க. கன்சிஸ்டன்சி பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. இந்த மாதிரி இருந்தால் நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். பார்க்கறதுக்கு நல்லா க்ரீம் மாதிரி இருக்குது பாருங்கள். இப்போ நான் ஃபுல்லாக ஃபேஸில் அப்ளை பண்ண போகிறேன். அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி ஃபேஸை வந்து நல்லா க்ளீன் பண்ணிடுங்க. அதுக்கப்புறமேட்டு ஃபேஸில் வந்து அப்ளை பண்ணுங்கள். சும்மா நீங்கள் மில்க் கூட ரா மில்க் இருந்துச்சுன்னா அதை தொட்டு ஒரு காட்டனில் ஃபுல்லாக நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு அப்புறமே நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். அப்படி இல்லை அப்படின்னா நல்லா ஒரு ஃபேஸ் வாஷ் போட்டு ஃபேஸை வந்து நல்லா வாஷ் பண்ணிடுங்க. வாஷ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அப்ளை பண்ணுங்கள். உங்களுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு நல்லா ஸ்மூத்தாக இருக்கும். ரைஸ் ஃப்ளார் சேர்த்துருக்கிறதுனால ரொம்ப சாஃப்டாக இருக்கும். நீங்கள் ரைஸ் ஃப்ளார் மட்டும் கொஞ்சம் பார்த்து நல்லா நைஸாக இருக்கிற மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக நீங்கள் யூஸ் பண்ணுற ரைஸ் ஃப்ளார் வந்து பச்சரிசி மாவாக இருக்கணும். நல்லா அந்த மாதிரி திக்காக நீங்கள் அப்ளை பண்ணிக்கணும்.
செம்ம ரிசல்ட் கொடுக்குங்க இந்த ஃபேஸ் பேக் வந்து. நீங்கள் வாரத்துக்கு ரெண்டு டைம் மட்டும் பண்ணாலே போதும். உங்கள் ஃபேஸ் வந்து நல்லா ஒரு பிங்கிஷ் க்ளோ கொடுக்கும். நல்லா பிங்க் கலரில் சேஞ்ச் ஆயிரும் ஃபேஸ். அந்த அளவுக்கு நல்ல ரிசல்ட் கொடுக்கும். தேவையாக இருந்தால் மட்டும் நீங்கள் லெமன் ஜூஸ் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு சிலருக்கு வந்து ஒரு மாதிரி ஒத்துக்காம கூட இருக்கலாம், அவங்க வந்து ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இதில் தக்காளி ஜூஸ் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். அதுமாதிரி ரைஸ் ஃப்ளாருக்கு பதிலாக கோதுமை மாவு சேர்த்துக்கலாம். நீங்கள் ரைஸ் ஃப்ளார் தான் சேர்க்கணும் அப்படின்றது கிடையாது, கோதுமை மாவு தாராளமாக நீங்கள் பயன்படுத்திக்கலாம். நீங்கள் அப்ளை பண்ணும்போது நல்லா நெக்குக்கும் சேர்த்து நல்லா அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. அப்போ தான் ஈவன் டோனில் உங்கள் ஃபேஸ் இருக்கும். இல்லைனா ஃபேஸ் ஒரு கலர்லையும் நெக் ஒரு கலர்லையும் இருக்கும். நிறைய பேத்துக்கு பார்ப்போம் ஃபேஸ் வந்து டார்க்காக இருக்கும், நெக் வந்து நல்லா பிரைட்டாக இருக்கும். நம்ம வெயிலில் வந்து ஃபேஸ் வந்து படுறதுனால உங்களுக்கு வந்து கொஞ்சம் டேன் ஆகிடும். நம்ம இங்கே ட்ரெஸ்லாம் போடுறதுனால மறைவில் இருக்கிறதுனால அந்த அளவுக்கு நமக்கு டேன் ஆகாது. அதனால தான் நம்ம ஃபேஸ் பேக் போடும்போது ஈவனாக போட்டுக்கிட்டிங்கன்னா ஃபேஸும் நெக்கும் வந்து ஒரே கலரில் நமக்கு தெரியும். நீங்கள் குளிக்கிறதுக்கு முன்னாடியே நல்லா ஃபுல்லாக அப்ளை பண்ணிட்டுக்கோங்க. கழுத்துக்கு பின்பகுதி கூட நீங்கள் இதை அப்ளை பண்ணி விட்டுட்டு அப்படியே நீங்கள் குளிச்சுட்டு வந்துடலாம். இதை நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா ஒரு ஒன் வீக்குக்கு மட்டும் இருக்கும். தாராளமாக நீங்கள் வாரத்துக்கு ஒரு டைம் மட்டும் இதை ப்ரிப்பேர் பண்ணிங்கன்னா போதும். ரொம்ப ஈஸியாக ப்ரிப்பேர் பண்ணிடலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா ஐஸ் டியூப்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து இதை அப்படியே எல்லா இதுலையும் ஃபில் பண்ணிவிட்டு அப்படியே ஃப்ரீசரில் வச்சுருங்க. ஃப்ரீசரில் வச்சிட்டிங்கன்னா அது நல்லா ஐஸ் கட்டி மாதிரி ஆயிரும். அதை எடுத்து நீங்கள் ஃபேஸில் இந்த மாதிரி டெய்லியும் ஒரு ஒரு பீஸ் எடுத்து டெய்லி ஃபேஸில் இந்த மாதிரி நல்லா மசாஜ் மாதிரி லைட்டாக அப்படி பண்ணி விட்டுருங்க. பண்ணிட்டீங்கன்னா உங்கள் ஃபேஸ் வந்து நல்லாயிருக்கும். பார்க்குறதுக்கே உங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கும். அந்தளவுக்கு சூப்பராக ரிசல்ட் கொடுக்கும். நல்லா க்ளோவாகவே இருக்கும் உங்கள் ஃபேஸ். இப்போ நான் ஃபுல்லாக நல்லா அப்ளை பண்ணிட்டேன். நல்லா திக்காக அப்ளை பண்ணியிருக்கேன் பாருங்கள். இப்போ நம்ம ஃபுல்லாக அப்ளை பண்ணியாச்சு. டென் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் அப்படியே விட்டுடலாம். ஏன் சொல்லப்போனால் ஆஃப் அன் அவர் கூட அப்படியே விட்டுடலாம். அதுக்கப்புறமேட்டு ஃபேஸ் வந்து வாஷ் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படின்னு பாருங்கள். மேஜிக் மாதிரி மாறி இருக்குங்க நம்ம ஃபேஸ். ரொம்ப எவ்வளோ டார்க்காக இருந்தாலும் நீங்கள் வந்து இதை அப்ளை பண்ணிவிட்டு வாஷ் பண்ணும்பொழுது ஒரு டூ ஷேட் எப்பயுமே சூப்பராக நல்லா உங்களுக்கு பிரைட் ஆகி கொடுத்துருக்கோம். இப்போ பாருங்கள், நான் ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் கழிச்சு நம்ம வாஷ் பண்ணிட்டு பார்க்கலாம். ஃபேஸ் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. டுவெண்ட்டி மினிட்ஸ்க்கு மேலே ஆயிடுச்சு. ஃபேஸ் வந்து வாஷ் பண்ணிட்டு வந்துடலாம். அதுக்கப்புறம் நம்ம ஃபேஸ் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். ஃபேஸ் நான் வந்து வாஷ் பண்ணிட்டு வந்துட்டேன். ஃபேஸ் பாருங்கள் எந்த அளவுக்கு பிரைட்டாக இருக்குது அப்படின்ட்டு எனக்கே ஆச்சரியமாக இருக்குது. அந்த அளவுக்கு செம்மையாக பிரைட்டாக க்ளோவாக மாறி இருக்கு பாருங்கள். நல்ல ஒரு ஷைனிங் இருக்குது பாருங்கள் ஃபேஸில். சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக அதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு எக்ஸலண்ட்டான ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். பார்க்கறதுக்கு எப்படி இருக்குது பாருங்கள், உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். நல்லா பல பல பலன்னு இருக்குது என்னுடைய ஃபேஸு. இதை வந்து வாரத்துக்கு ரெண்டே டைம் மட்டும் இதை பயன்படுத்துங்க. சூப்பராக ரிசல்ட் கிடைக்கும்.
ஒரு எக்ஸலண்ட்டான ஒரு ஃபேஸ் பேக்குன்னு சொல்லலாம். கண்டிப்பாக இதை வந்து நீங்கள் தொடர்ந்து வாரத்துக்கு ரெண்டு டைம் மட்டும் பண்ணிங்கன்னா போதும். ரொம்ப டார்க் ஸ்கின் டோன் இருக்கிறவங்க வந்து நீங்கள் இதை ரெகுலராக கூட ஃபாலோ பண்ணலாம், ஒரு ப்ராப்ளம் இல்லை. அப்படி இல்லை கொஞ்சம் நம்ம ஃபேராக தான் இருக்கும் அப்படின்னா நீங்கள் வாரத்துக்கு ரெண்டு டைம் மட்டும் பண்ணுங்க. டைம் இருக்கிறவங்க செம்மையாக ரிசல்ட் கிடைக்கும். உங்களுக்கே தெரியுது இல்லை, நான் காட்டியிருக்கேன் பாருங்க எந்த அளவுக்கு சூப்பராக இருக்குன்னு. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள் எப்படி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்ட்டு. அப்படியே உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் ஒரு லைக் ஒன்று போட்டுக்கோங்க. Thank you friends, see you, bye.